அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடியில் ஒரு முக்கியமான வேலை செய்யலான்னு வந்துட்டாங்க. நம்ம பல்லாவரம் சந்தையில் வாங்கின ரோஜா செடிகள் அப்படியே பூக்களோட காயிற ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அந்த பூக்களை பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு வேறு என்ன செய்யலாம் மாடியிலன்னு இப்படி யோசித்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்டு இருந்தேங்க. நான் ஃபஸ்ட்டு ரோஜா செடிகளெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். எல்லாமே அங்கே இருந்தால் மாதிரி நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. என்ன காரணம்னு நம்ம வெயிலில் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு நம்ம நடவு செஞ்சுட்டு நம்ம அப்போவுமே பூக்களை பறிச்சுட்டு நடவு செஞ்சுருக்கணும். ஆசையில் பூக்களோடு விட்டுட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வாடிட்டாங்க பூக்களெல்லாம். இன்றைக்கி வாடிய பூக்கள், நல்லா இருந்த பூக்கள், நம்ம தோட்டத்து பூக்கள்னு சொல்லி எல்லா பூக்களையும் அப்படியே பறிச்சுட்டு அப்படியே எல்லா செடிகளையும் ஒரு கவாத் பண்ணிவிட்டேன். ரோஜா செடிகள் மட்டும்தான். செம்பருத்தி செடியெல்லாம் ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி விட்டதுனால இப்போ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரோஜா செடிகள் நல்லா பழைய செடிகள்லாம் நல்லா தளிர் வந்துட்டாங்க. புது செடிகளும் பழைய செடிகளும் சேர்ந்து நிறையா பூக்கள் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு காத்துட்ருக்கேங்க நான். நீங்களும் தானே? தோட்டம் வளர்க்குற ஒவ்வொருத்தருடைய ஆசையும் அதுதான். கொஞ்சம் பூக்கள் குறைஞ்சாலே நமக்கு மனசு கஷ்டமாகும், கொஞ்சம் பூக்கள் அதிகமானாலே சந்தோஷம் அதிகமாகும். அதே மாதிரி நம்ம பராமரிக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம செடிகள் வாடும்பொழுது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். நான் ஃபுல் எஃபெக்ட் வந்து பூக்கள் செடி தாங்க போட்டுட்ருக்கேன். காய்கறி செடிகள் இப்போ தான் போன வருஷம் கொஞ்சம் போட்டிருந்தேன், இந்த வருஷம் நிறையா போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் ஐஸ்வர்யா சீட்ஸ் வாங்கி அனுப்பிடுறாங்க. நான் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க வாங்கி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. அதனால் நிறையா செடிகள் வருன்ற எதிர்பார்ப்போடு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே இப்போ ஒருத்தரை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நவா நவீஸ்ன்னு சொல்லி நம்மளை மாதிரி மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க இலவச விதை பகிர்வு செஞ்சிட்ருக்காங்க, வருஷத்துக்கு ரெண்டு டைம் சொல்லி. அந்த மாதிரி இது விதை இலவச பதிவுலேருந்து எனக்கு ஐஸ்வர்யா வாங்கியிருந்தாங்க, வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நான் தரமான விதைகளாக இருந்தது, பேக்கிங்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. Thanks சகோதரி ஐஸ்வர்யா, உனக்கும் நன்றி. நவா நவீஸ் கார்டனிங்க்கு நன்றிம்மா. இந்த மாதிரி நம்ம கொடுக்குறதால நம்ம மன நிறைவு எவ்வளோன்றது எனக்கு அது தெரியும். உங்களுடைய பணிகள் தொடரட்டும். நம்மளை மாதிரி நிறைய பேர் கார்டன் வச்சு சந்தோஷப்படட்டும். நீங்கள் போடுற வீடியோஸ் நான் இப்போ தான் பார்த்தேன், இது வரைக்கும் பார்க்கல. உங்கள் சீட்ஸை பார்த்து தான் நான் நேற்று ஓப்பன் பண்ணி உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கு உங்கள் கார்டன்.
உங்கள் அளவுக்கு எனக்கு இன்னும் அறுவடை கிடைக்கல. ஏன்னா காரணம், நான் வந்து கொடி வகைகள்லாம் ரொம்ப நான் வந்து வைக்கலை. நான் நான் வைக்கிறது எல்லாமே செடி வகைகளை தான் வச்சிட்ருக்கேன். உங்களை பார்க்கும்பொழுது எனக்கும் ஆசை வந்திருக்கு. நான் ட்ரை பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குறேன். அப்படியே என்னுடைய ரோஜா செடிகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு காய்ந்த இலைகள், காய்ந்த சருகுகள் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். பாருங்கள், கட் பண்ணும்பொழுது அவங்க தண்ணி தேவைப்படுது போல் தண்ணியில் விழுந்துடுறாங்க. இது ஆல்ரெடி என் வீட்டில் ஒன்று இருந்தது. ஆனால் நான் அது ஞாபகம் இல்லாமல் இதை வாங்கிட்டேன். ஒரு நல்ல தரமான செடி தாங்க. நம்ம ரோஜா தோட்டத்திலேயே வந்து இந்த செடி பன்னீர் ரோஸ் எனக்கு விடாமல் பூத்துக்கிட்டே இருந்த செடி. பரவாயில்ல, நான் எல்லாமே ரெண்டு வாங்கியிருந்தேன், இது ஒன்று தான் வாங்கியிருந்தேன். ஆனால் மட்டும் ஏற்கனவே இன்னும் ஒன்று இருந்ததில் சந்தோஷம். பூக்கள்லாம் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பூத்த பூக்கள் எல்லாமே அப்படியே வரிசைப்படுத்தியிருக்கேன் நான். நீங்கள் மாடிக்கு போக வேண்டாம்னு நினச்சிட்டே இருந்தேன். கோல்டாக இருக்குது, பாடி பெயினாக இருக்குன்னு. இருந்தாலும் ஆசை யாரை விட்டு சென்ற மாதிரி போயிட்டாங்க. கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் போனேன் நான். போகும்பொழுது அப்படியே நம்ம வீட்டில் வேலை செய்கிற அந்த பொங்கலையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்கள கொஞ்சம் தண்ணியெல்லாம் அடிக்க சொல்லிவிட்டு பூவெல்லாம் கொஞ்சம் பறிக்க சொல்லியிருந்தேன். நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கவங்கள நாங்கள் கூப்பிட்டு வேலை வாங்கினதில்லை. முதல் முறையாக இன்றைக்கி நான் கூப்பிட்ருக்கேன். நான் எனக்கு உடம்பு முடியலன்னு அவங்களே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். நான் எப்போயுமே பேரன், பையன், ஹஸ்பண்ட் இவங்கள வச்சு, இல்லாட்டி என் தம்பி ஒய்ஃப் வந்தாங்கன்னா அவங்கள வச்சு தான் நம்ம மாடி தோட்டத்தை நம்ம மேம்படுத்துவோம். இல்லையா கார்டன் ஆள் வர வச்சு நம்ம அதை செய்வோம். முதல் முறையாக அவங்க வந்திருக்காங்க. நம்ம அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாமல் நம்மளே பண்ணிடலாம். பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக பூத்துட்டு இருந்தாங்க. காலையில் வர ஆரம்பிச்சிட்டாங்க செம்பருத்தி. இன்றைக்கி வந்து அஞ்சு விதமான செம்பருத்தி பூக்கள் பூத்துருக்காங்க. அதில் வந்து ரெட் கலர் நாட்டு வெரைட்டி நிறையா பூத்துருந்தாங்க. மற்ற எல்லாமே ஓரிரு பூக்கள் தாங்க. இன்னும் நான் எதிர்பார்க்குற ஹைப்ரிட் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. அவங்களுக்காக தான் வெயிட்டிங் நான். அவங்க பூக்க ஆரம்பிக்கணும். மொட்டுக்கள் இருக்காங்க கரெக்டாக, அது என்னவோ தெரியல. அவங்களுக்கும் எனக்கும் சின்ன போட்டியில் இருக்குது. கரெக்டாக மொட்டு வச்சு நல்லா மலர சமயத்தில் தொடர் மழை, அந்த பூக்கள் வேஸ்ட்டாக போயிடுது. அப்படியே பிரிஞ்சி இலை, செண்பகம் எல்லாத்தையும் ஒரு பார்வை அப்படியே பார்த்துடலாம். பாரிஜாத மொட்டுக்கள் இன்னும் பூக்கலைங்க. எப்போவுமே அவங்க நம்ம வீட்டில் செவ்வாய் வெள்ளி பூப்பாங்க. இந்த வாரம் என்னைக்கு பூக்குறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம.
கட் பண்ணி விட்டுருந்த செம்பருத்தி செடிகள் பாருங்கள். வெண்டைக்காயெல்லாம் வந்துருச்சு விதை போட்டதெல்லாம். இது நான் கடையில் வாங்கி போட்டிருந்தேங்க. நான் நம்ம வீட்டில் கொஞ்சம் இருந்தது, போன வருஷம் எடுத்து போன ஆடிப்பட்டத்தில் எடுத்தது. இந்த விதைகள் தாங்க நவான் ஆஃபீஸ்லேருந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வீடு தேடி விதைகள் வந்தது.
ஸ்வீட் போஸ்ட் மூலிமா வந்திருந்தது.
என்னென்ன விதைகள்னு பார்க்கலாம்.
இது வரைக்கும் எனக்கு தெரியாது சிஸ்டர் ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பணும்னு.
அப்படியே பீர்க்கன் விதை,
லாஸ்ட் டைம் ஐஸ்வர்யா சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் நானும் வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புகிறேன்.
பூசணி விதை,
நான் ப்ரொஃபஷ்னல் கொரியரில் மட்டும்தான் இது வரைக்கும் அனுப்பிச்சிட்டே இருக்கேன். நான் மெயினாக நான் கட்டிங்ஸ் தான் நிறையா கொடுத்துருந்தேன் சிஸ்டர்.
பருமன் சிகப்பு வெண்டை, செரி குடம்,
சீட்ஸை விட நான் கட்டிங்ஸ் தான் நிறையா கொடுத்துருந்தேன். இது மாதிரி சீட்ஸ் எல்லாம் அனுப்பும்பொழுது இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த ஸ்பீட் போஸ்ட்டு. நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் எல்லாருக்கும் விதை பகிர்வு பண்ணும்பொழுது இந்த முறையில் நானும் பண்ணுறேன் சிஸ்டர்.
அப்படியே வெண்டைக்காய், புளிச்சக்கீரை, கத்திரி விதைகள்,
Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வரி கத்திரி,
மொத்த விதைகள் எல்லாமே நான் வீடியோவில் காட்டிட்டேன்.
மொத்தமாக இந்த விதைகள்
நான்
இவ்வளோ விதைகள் இன்றைக்கி எனக்கு கிடச்சிருந்ததுங்க.
கேசவத்தினி விதை இருந்தது, நான் சொல்லும்பொழுது அதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன்.
Thank you Aishwarya, thank you. நான் உடனே போட்டுடுறேன்.